ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சின்ன முருங்கை குச்சி வச்சுக்கிட்டு செடி வருமா வருமான்னு பார்த்துட்ருக்குறோங்க. இங்கே வந்து ஃப்ளோரிடாவில் வந்துங்க ஒரு வீட்டை சுற்றி காம்பவுண்ட் கட்டுவோம் இல்லைங்களா, அது மாதிரிங்க வீட்டை சுற்றி வந்து முருங்கை மரம் வச்சுருக்குறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு முருங்கை மரம் வச்சுருக்குறாங்க. எனக்கு பார்த்தனுமே என்னடா முருங்கை மரம் இவ்வளோ நல்லா வளருமா அப்படின்ட்டு ஆசையாக போயிடுச்சுங்க. ஃப்ளோரிடா போயிருந்தாங்களா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் வந்து என்ன மரம் நம்ம நல்லா பார்க்கலாம்னா முருங்கை மரம், மாமரம், பப்பாளி பழ மரங்க. அத்தனை மரம் இருக்குங்க. நம்ம ரோட்டில் போகும்போதே பார்க்கலாம். அப்படியே காம்பவுண்டை விட்டு தாண்டி வெளியில் அத்தனை முருங்காய் தொங்குங்க. அடக்கடவுளை, இத்தனை முருங்காய் விட்டுட்டாங்களே பறிக்காம அப்படின்ட்டு தான் இருக்கும். இங்கே வந்து ஃப்ளோரிடாவோட கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருங்கை மரம் வந்து வின்டர்லேயுமே நல்லா தாங்குங்க, ஒன்றுமே ஆகாது போல இருக்குது. ஸோ அதனால் இங்கே நிறைய வீட்டில் வச்சுருக்கிறாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையை வந்து சேல் பண்ணுறாங்க. பர் எல்பி வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டாலர்னு சொல்லிட்டு சேல் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு எல்பியேங்க நல்ல ஒரு பெரிய கட்டாக தான் வருது. நானும் ஃப்ரெண்டும் சேர்ந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எல்பி வாங்கியிருந்தோங்க. நல்லா ஒரு கிட்டத்தட்ட நிறைய வந்துச்சுங்க. நம்ம முருங்கை பொடியே ரெடி பண்ணலாம் போல இருக்கு, அந்த அளவுக்கு வந்தது. எனக்கு வந்துங்க முருங்கை கீரையில் பொரியல் பண்ணி சாப்பிட்றத விட முருங்கைப்பூ இருக்கு இல்லைங்களா, அதுவுமே பொரியல் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த முருங்கை மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வெரைட்டி இல்லைங்க, நாட்டு வெரைட்டி மாதிரி தான் இருக்குது. ஏன்னா முருங்காயெல்லாம் பார்க்கும்போது நல்லா குண்டாக இருக்குதுங்க. இந்த முருங்காயை பார்க்கும்போது எனக்கு வந்து என்னோட சின்ன வயசு ஞாபகம் தாங்க வந்தது. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் தோட்டத்தில் வந்துங்க கிணத்துக்கிட்டே ஒரு முருங்கை மரம் இருக்குது. அந்த முருங்காய் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ரொம்ப குண்டாக இருக்குங்க, பெருசாக இருக்கும், டக்கு டக்குன்னு முத்தி போயிடும். அதுவும் ஒரு ரெண்டு மரம் இருக்குதுங்களா, ஒரு மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கீரை வந்து கசப்பு தட்டும். அதனால எங்கள் அம்மா வந்து எப்போ பார்த்தாலும் முருங்கீரை பறிக்கிறதுனா இந்த மரத்தில் வேண்டாம் கண்ணு, போய் அந்த மரத்தில் பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பறிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து முருங்கை மரத்தோட நிறைய மெமரிஸ் இருக்குதுங்க. எப்பயுமே நமக்கு கிட்ட இருக்கும்போது அதோட அருமை தெரியாதும்பாங்க இல்லைங்களா, அது உண்மைதான். ஏன்னா ஊரில் தோட்டத்திலே கிட்டத்தட்ட நாலஞ்சு மரம் இருந்ததுங்க. அவ்வளோ வந்து விருப்பமாக முருங்கீரையை விரும்பி நிறைய டைம் சாப்பிட்டதே இல்லை. யூஎஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து ரொம்ப காஸ்ட்லிங்க. இங்கே வந்துங்க நாங்கள் இருக்க இடத்துல பர் எல்பியே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் டாலர் போட்டிருப்பாங்க. அதுவும் வந்து ஒரு சில கட்டெல்லாம் நம்ம வாங்கும்போது மினிமம் எட்டுலேருந்து ஒம்பது டாலர் வருங்க. ஸோ அந்த காசு போட்டு கொஞ்சோண்டு முருங்கைக்கீரையை வாங்கிட்டு வந்து அதையும் எடுத்து பார்த்தோம்னா ஒரு வாரத்துக்குள்ளேயே அந்த இலையெல்லாம் கொட்டி போயிடுங்க. ஏன்னா அவங்க எத்தனை நாளைக்கு முன்னாடி பறித்து வச்சுருந்தாங்கன்னே தெரியாது. ஸோ அப்படிலாம் சாப்பிடும்போது தான் அந்த முருங்கைக்கீரையோட அருமை வந்து அவ்வளோ தெரிஞ்சுது. அதனால தான் அந்த ஒரு சின்ன குச்சி வச்சுருக்கேன் பாருங்க முருங்கை செடியை, பார்த்து பார்த்து பாங்காட்டம் வளர்த்திட்டு இருக்கிறேன். இன்னமும் அது வந்து அப்படியே இருக்குதுங்க, ஓரளவுக்கு வளர்ந்துட்டு இருக்குது. இங்கே வந்து இவங்களோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் market place, Facebook market place இருக்குது இல்லைங்களா, அதில் தாங்க பார்த்தேன் முருங்கீரை வந்து பர் எல்பி த்ரீ டாலர்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ரொம்ப சீப்பாக இருக்குதே, சரி போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேங்க. போனோடனே கேட்டேன், நான் வந்து வீடியோ எடுத்துக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓகேன்னு சொன்னாங்க. அவங்க தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இது வந்து செரி கோவாங்க. நம்ம ஊரில் வந்து சிவப்பு கொய்யாப்பழம் இருக்கிறோம் இல்லைங்களா, அதே தான் குட்டி குட்டி பழமாக இருக்குதுங்க. உள்ளே வந்து ஒரு நாலு கொட்டை தான் இருக்குங்க, அந்த அளவுக்கு தான் இருந்தது. டேஸ்ட் வந்து கொய்யாப்பழம் டேஸ்ட்டே தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. முருங்கீரை வந்து நான் கேட்டேன், இவ்வளோ முருங்கை மரம் வச்சுருக்கீங்களே எதுக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்களாமாங்க. இங்கே வந்து அந்த பல்காக வாங்கிட்டு போய் நம்ம கடையிலலாம் சேல் பண்ணுறாங்க இல்லைங்களா, ஸோ அவங்களுக்குலாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க போல இருக்குது. அவங்க முன்னாடியே கால் பண்ணி எனக்கு வந்து முருங்கைக்காய் முருங்கைக்கீரைலாம் இவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிடுவாங்களாமா. சொன்னதுக்கப்புறம் இவங்க வந்து எல்லாமே வந்து கட் பண்ணி பறித்து எல்லாமே க்ளீனாக வச்சிட்றாங்க. வச்சதுக்கப்புறம் அவங்க வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க போல இருக்குது. இங்கே பாருங்களேன், கையில் ஒரு கையில் வச்சிருக்கிற பாருங்க, அது ஒன்று மட்டும் ஒரு எல்பிங்க. எவ்வளோ பெரிய கட்டு இருக்குதுன்னு பாருங்க. அதுவும் கரெக்டாக ஒரு எல்பினா ஒரு எல்பியே கொடுக்கலைங்க. நல்லாவே கீரை வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தி போட்டு தான் கொடுத்தாங்க. வெயிட்டு வந்து சும்மா அப்ராக்சிமேட்டாக போட்டு கொடுத்தாங்க. ரொம்ப ஸ்வீட்டுங்க, ரொம்ப நல்லா பழகுறாங்க. அவங்களோட வீடு வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக தாங்க இருக்குது. சுற்றி இருக்க இடமுமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக காம்பேக்டாக தான் இருக்குது. அந்த காம்பேக்டான இடத்துல என்னென்ன செடி வைக்க முடியுமோ அவ்வளோ பர்ஃபெக்டாக அவ்வளோ செடி வச்சுருக்குறாங்க. எனக்கு போய் பார்த்தோன்னே அவ்வளோ ஆசையாக இருந்தது. நிறைய மெடிசினல் பிளான்ட் வச்சுருந்தாங்க அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா. ஒரு சிலது என்னால் வீடியோ எடுக்க முடியலைங்க, ஏன்னா அவங்களோட ப்ரைவசியும் நமக்கு முக்கியம் இல்லைங்களா, அதனால் எடுக்க முடியல. பட் அவங்க கார்டனை வந்து ஃபுல்லாக சுற்றி காமிச்சாங்க. பப்பாளி மரம்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மரத்துக்கு மேலே இருக்குதுங்க. அப்படியே காயை பார்த்தா அப்படி ஒரு ஆசையாக இருக்குதுங்க. ஒரு ஒரு மரத்துலேயும் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு காய்க்கு மேலே இருக்கும். எல்லாம் பழுத்தே இருந்ததுங்க. அவ்வளோ நல்லா இருந்தது. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசையாக போயிடுச்சுங்க. எங்கடா இப்படி சூப்பர் சூப்பராக இருக்குதே, இந்த கிளைமேட்டுக்கு மட்டும் எப்படிடா வருதுன்னு ஆயிடுச்சு. இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்தாங்க வாங்கிட்டு வந்தேன். நல்ல பெரிய செடிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்லேயே இருக்குதுங்க. சக்கரை தலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து கட்டி போட்டால் குட்டி போடுமா என்னவோ எங்கள் அம்மா வந்து ஒரு பழமொழி சொல்லி சொன்னாங்க, அந்த செடின்னு தான் நினைக்கிறேன். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்களாமா. இந்த இலை சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குதுனாங்க, இந்த புளியந்தலை இருக்குது இல்லைங்களா, அந்த புளியந்தலையோட பிஞ்சு சாப்பிட்டா ஒரு புளிப்பு தட்டும் பாருங்க, அந்த மாதிரி தான் இருந்தது. உடம்புக்குமே ரொம்ப நல்லதுன்னாங்க. சரி ஒரு செடி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க கேட்டேன். அவங்க பெரிய பாட்டே வந்து பத்து டாலர் கொடுத்துட்டாங்க. அவ்வளோ பெரிய பாட்டுங்க. இது வந்து எப்படின்னா அந்த இலை விழுகுது இல்லைங்களா, அந்த இலை விழுகிறதுல இருந்து அப்படியே வேர் பிடிச்சி அந்த இலையிலேருந்து ஒரு செடி வந்து வருங்க. நல்லா ஈஸியாக வந்து பதியம் போட்டு நிறைய செடி கொண்டுட்டு வரலாம். ஸோ அந்த செடியை பற்றி நான் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. நான் வந்தோடனே பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து முருங்கீரை பொரியல் தாங்க பண்ணேன். எனக்கு வந்து முருங்கீரை பொரியலில் கீரை போடுறோமோ இல்லையோ, அந்த முருங்கை பூவை போட்டு செஞ்சோம்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் அந்த தேங்காயோட போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை பொரியல் வந்து நாங்கள் எப்படி செய்வோம், நாங்கள் நார்மலாக எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை அதுக்கப்புறம் வெங்காயம் வரமிளகாய் க எல்லாமே போட்டுட்டுங்க, முருங்கைக்கீரையுமே போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோம்னா நல்லா வெந்துருங்க. மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சமாக போட்டால் போதும் உப்பெல்லாம். அதுக்கப்புறம் வந்து தேங்காவும் போட்டுக்கலாம். நிலக்கடலை இருக்கு இல்லைங்களா, அதை வறுத்து பொடி பண்ணி போட்டாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சுட சுட சாதத்துக்கு வந்து போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த முருங்கை குச்சி இருக்குது இல்லைங்களா, நம்ம உருவிட்டு இந்த குச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, எப்பயுமே முருங்கை குச்சி மட்டும் வேஸ்ட்டே பண்ண மாட்டேங்க. அது என்னன்னே தெரியல. அதுவும் மெயினாக யூஎஸ் வந்ததுலேருந்து சுத்தமாக வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு பண்ணுறதே இல்லைங்க. நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முருங்கை குச்சிங்க இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அலாசு அலாசிக்குவேங்க. ஏன்னா எப்படியும் தூசு ஏதாவது ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அலாசிட்டுங்க முருங்கை சூப் வச்சு குடிப்போம். எங்கள் அம்மாவுமே கேட்பாங்க, கண்ணு கொஞ்சமாச்சும் இதில் முருங்கைக்கீரையை போடு, வெறும் குச்சை மட்டும் போட்டு செய்கிற எப்படி கெடும் நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் அதோட எசன்ஸ் வந்து அவ்வளோ நல்லா இறங்கியிருக்குங்க. நீங்கள் வந்து முருங்கைக்கீரை சூப் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்குங்க. என்ன பண்ணுவேன்னா, அந்த முருங்கை அந்த குச்சி நல்லா கழுவிட்டுங்க, தண்ணி வழியே ஊற்றிட்டு மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனுங்க, ரெண்டே ரெண்டு கிராம்பு, மஞ்சத்தூள், உப்புங்க, தக்காளி வந்து வேணுங்கிற அளவுங்க, ரெண்டு தக்காளி கூட போட்டுக்கலாம், புளிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். பூண்டு வந்து பூண்டு வெங்காயம்லாம் ஆப்ஷனலுங்க. நான் வந்து பூண்டு சம்டைம்ஸ் போடுவேன், சம்டைம்ஸ் போடாமே விட்டுருவேங்க. எப்படி போட்டாலும் ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரியாதுங்க. அதை போட்டு நல்லா வந்து இந்த மீடியம் ஃப்ளேமில் ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே விட்டுறணுங்க. கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரமே விட்டுறலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எசன்ஸ் வந்து நல்லா இறங்கிடுங்க. அதுக்கப்புறம் வடிகட்டி அந்த சூப் மட்டும் எடுத்து குடித்தோம்னா சூப்பராக இருக்குங்க. உடம்புக்குமே அவ்வளோ நல்லது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதம், முருங்கீரை பொரியலுங்க, சொரக்காய் மோர், அதுக்கப்புறம் முருங்கீரை சூப்புங்க. ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடு தான். என்னோட குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா முருங்கீரைனா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஸோ அதனால் முருங்கீரை செய்யும் போதே வந்து கேட்பான், இன்னைக்கு டார்க் கீரை பொரியலாமாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்பான். அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. ஸோ இந்த விலாக் வந்து பார்த்திங்கன்னா இதோட எண்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க.